திருச்சிற்றம்பலம். பிணக்கிலாத பெருந்துறைப் பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான். உனக்கிலாததோர் வித்துமே விளையாமல் என்வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சழக்க நேர் உனை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறுநாயனோ கடையாயையும் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. மலங்கினேன் கண்ணு நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவதறிந்திலேன். இலங்குகின்றனின் சேவடிகள் இரண்டு வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பூணனாததோர் அன்பு பூண்டு பொருந்தினால் தோறும் போற்றவும் நானுனாததோர் நாணம் எய்தி நடுக்கடல் உள் அழுந்தினான். பேணுநாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உகைத்தலும் காணுனா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமே நிவராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கரியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. வேதம் இல்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பலர் பேச நீ என ஏதிலார் முனம் என் செய்தார். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென காதலால் உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இயக்கி மாறறு 10 நால்வர் என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மல பழவல்வினை கொள்ளழுந்தவும் துய கருத்தனை ஆண்டு கொண்டு தூய்மலர் கடல் தந்தனை கயக்க வைத்தடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பலம்.